ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மாவின் வாக்கை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். இன்று நான் உன்னிடம் பேச வேண்டும், பொறுமையாக கேள். சமீப காலத்தில் உன் இல்லத்தை விட்டும் உன் குடும்பத்தை விட்டும் பிரிந்த ஒரு உறவை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். எனக்கு மதிப்பை கொடுத்து உன்னுடைய உறவுக்கும் மதிப்பை கொடுத்து இறுதி வரை கேட்டு விடுவாயா? உன்னை விட்டு பிரிந்த அந்த உறவின் நிலையை பற்றி ஒரு முறை தெரிந்து கொள். அந்த உறவு இப்பொழுது எந்த இடத்தில் இருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று என் துணை உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை கேட்கின்றாயா? பொறுமையாக கேள் குழந்தையே. உன்னிடம் நான் பேச வேண்டும் என்று உன் வராகி அம்மா உன்னை சந்திக்க என்று வந்தேன். உன்னிடம் முக்கிய செய்தியை சொல்ல காத்திருந்தேன். நீ என் வாக்கை கேட்க வருவாயோ வரமாட்டாயோ என்று குழப்பத்தில் தவித்து இருந்தேன். ஏனென்றால் உனக்காக நெஞ்சம் வேகாமல் துடித்து கொண்டிருக்கும் அந்த உயிரின் நிலையை பற்றி நீ தெரிந்து கொண்டால்தான் அந்த உயிருக்கு விமோசனம் கிடைத்து அது செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லும். இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்த அந்த உயிரின் நிலை என்ன என்பதை நீ தெரிந்து கொண்டாக வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உயிர் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். மேலேயும் போக முடியாமல் கீழேயும் இருக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கும் அந்த உயிருக்கு ஒரு விமோசனம் கொடுக்க வேண்டும் என்று தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். அந்த உறவு உன்னிடத்தில் என்ன சொல்ல துடிக்கிறது என்று ஒரு முறை நீ கேட்பாயா? கனத்த இதயத்தோடு தான் இருந்தாலும் அந்த உள்ளம் மட்டும் வேகாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது. கடைசியாக ஒரு முறை உன்னிடத்தில் பேசிவிட்டு நான் சென்று விடுகிறேன் என்று துடித்து கொண்டிருக்கிறது. நிறைவேறாத ஆசைகளோடு இருந்ததால் அந்த ஆசையை உனக்குள் கொடுக்க வேண்டும் என்று துடிக்கிறது. அந்த ஆன்மாவின் நிறைவேறாத ஆசை என்ன தெரியுமா? அதை நீ தெரிந்து கொண்டு அதை நீ நிறைவேற்றிவிட்டால் அந்த ஆத்மா சாந்தி அடையும். அந்த ஆத்மாவிற்கு சாந்தியை கொடுப்பாயா? அந்த ஆத்மா சொல்வதை ஒரு முறை கேட்பாயா? கேள். கண்களை மூடி பொறுமையாக கேள். உன்னை விட்டு நான் பிரிந்தாலும் இந்த உலகத்தை விட்டு என்னால் பிரியவே முடியவில்லை. என்னை எங்கோ செல்ல சொல்ல அனுப்புகிறார்கள். ஆனால் அந்த இடத்திற்கு என்னால் போக முடியாமல் உன் நினைவில் நான் தவித்து வருகிறேன்.
ஆறாத ஆசைகளோடு ஆறாத வேதனையோடு இருக்கும் என் நெஞ்சம் வேகாமல் நான் மேலேயும் கீழேயும் அலைந்து கொண்டிருக்கிறேன். ஒரு முறை என் ஆசையை நீ கேட்டுவிட்டால் அவர்கள் அனுப்பும் இடத்திற்கு நானும் அமைதியாக சென்று விடுவேன். இல்லை என்றால் என் மனம் பதற்றத்தோடும் நிறைவேறாத ஆசையோடும் என் உள்ளம் வேகாமலும் இப்படித்தான் அலைந்து திரிந்து கொண்டிருப்பேன். என் அன்பு குழந்தையே, ஒரு முறை பொறுமையாக கேள். உன்னை விட்டு செல்ல மனம் இல்லாமல் பாதியிலேயே உன்னை விட்டு பிரிந்த காரணம் என் மனம் வலித்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலத்திற்கு உன்னோடு நான் வாழ்ந்திருந்தால் உன்னுடைய நிலையையும் மாற்றி என் குழந்தை சந்தோஷமாக வாழ்வதை பார்த்துவிட்டு வந்திருப்பேன். ஆனால் அது என் கண்கூடாக இப்பொழுது நான் பார்த்தாலும் நான் எதிரே நின்று பார்க்கவில்லை என்ற வருத்தம் இருக்கத்தானே செய்கிறது. உன்னுடைய வருத்தமே எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இங்கு அல்ல, எங்கு என் ஆத்மா சென்றாலும் அங்கிருந்து நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருப்பேன். நான் போராடியாவது உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். சந்தோஷமாக உன்னை நான் வாழ வைப்பேன். இல்லை என்ற வருத்தம் உனக்கு இருக்காதபடி என் இடத்தை நான் பூர்த்தி செய்ய உனக்கு அன்பான ஒரு உறவை நான் கொடுக்கிறேன். நான் பார்த்து கொள்வதை விட பல மடங்கு அதிகமாக அந்த உறவு உன்னை பார்த்து கொள்ளும். சந்தோஷமாக இரு, எதை நினைத்தும் கவலைப்படாதே. ஆறாத மனதோடும் வலிகளோடும் உன்னை விட்டு பிரிந்த என்னால் இனி உன்னை பார்க்க திரும்ப வர முடியாது என்றாலும் எங்கு இருந்தாலும் உன்னை நான் பார்த்து கொண்டு தான் இருப்பேன். என் வலிகள் மிகுந்த வார்த்தைகளை கேட்கும்போதே உனக்கு தெரியும் என்னுடைய மனதில் எத்தனை கவலைகள் இருக்கிறது என்று. நடந்ததையெல்லாம் விட்டுவிட்டு நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ என்ன வழியோ அதை மட்டும் நீ பார். உனக்கு நான் என்னுடைய ஆசைகளை கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கிறது என்று சொன்னேன், அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றி கொடுப்பாயா? வாழ்நாள் முழுவதும் நீ கண்ணீர் மட்டும் விட்டு விடாதே. கவலையோடு நீ கண்ணீர் விட்டு அழுது விட்டால் என் உள்ளம் தாங்காது. எனக்கு எங்கும் நிம்மதி இல்லாமல் தான் இருப்பேன். அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டம் காலம் வராமல் இருக்க நம்முடைய குல தெய்வத்தை வணங்கு. குல தெய்வத்தை நீ கையெடுக்கும் பொழுது, உன் குல தெய்வம் போராடி உனக்கான வாழ்க்கையை நான் வென்று கொடுப்பேன்.
நான் இல்லை என்ற கவலை உனக்கு இல்லாமல் இருக்கும்படி நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறேன். நீ நிம்மதியாக வாழ்ந்தாலே என் ஆத்மா இங்கே சாந்தி அடைந்துவிடும். என் உயிர் பிரிந்தாலும் என் உடல் அழிந்தாலும் என் மனதில் இருக்கும் உன் எண்ணத்தை எவராலும் அழிக்க முடியாது. நான் உன்னோடு தான் இருப்பேன், உன்னோடு தான் வாழ்வேன். இது நான் என் பெற்ற குழந்தையின் மீது சத்தியம். சந்தோஷமாக இரு. கேட்டாயா அந்த ஆத்மாவின் குரலை? கேட்டாயா? ஆறாத காயங்களோடு அந்த உள்ளம் மட்டும் வேகாமல் காத்திருந்தது. இந்த வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்ல இப்பொழுது சொல்லிவிட்டேன் என்ற திருப்தியில் நான் சொல்லும் இடத்திற்கு சென்று விட்டது. அந்த ஆத்மா பத்திரமாக என்னிடத்தில்தான் இருக்கிறது. நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை இனி வெற்றிகளை தவிர தோல்விகள் இருக்காது. இந்த ஒரு உயிருக்காக உன் வாழ்க்கை வெற்றி அடைய வைக்கிறேன். நான் அந்த ஒரு உள்ளம் மகிழ்ச்சி அடைவதற்காக உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறேன். நான் நிம்மதியாக உன் வாழ்க்கையை கடந்து வா. அந்த ஆத்மா சாந்தி அடையும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன். நீ நினைத்ததை நீ நினைத்தபடியே உனக்கு நடத்தி கொடுக்க உன் வராகி அம்மா இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? அந்த ஆத்மா சாந்தி அடையும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.